இன்னைக்கான cinema updates Pushpa part 2 இந்த படத்தோடைய ட்ரெய்லரை நவம்பர் செகண்ட் வீக் போல் ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக அதிதி சங்கர் அவங்களும் அர்ஜுன் தாஸும் இணைஞ்சு ஒரு சூப்பரான லவ் படம் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தோடைய ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அந்த படத்தோடைய டைட்டில் ரிவீலிங் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தோடைய டைட்டில் ஒன்ஸ் மோர் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சூப்பர் ஸ்டார் ரஜினி அடுத்து அவர் கூலி அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தோடைய ஷூட்டிங் முடிச்சதுக்கப்புறமா அவர் எந்த டேரக்டர் கூட கை கோர்க்க போகிறார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மணிரத்னம். கிட்டத்தட்ட 33 வருஷத்துக்கு அப்புறமா மணிரத்னமும் சூப்பர் ஸ்டார் இணைஞ்சு ஒரு படம் பண்ண போகிறாங்க. இந்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட்டை சூப்பர் ஸ்டார் ரஜினியோட பிறந்த நாள் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் தக் லைஃப் உலகநாயகன் கூட இணைஞ்சு இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் மணிரத்னம் ஒர்க் பண்ணியிருந்தாரு. மீண்டும் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினி கூட இணைஞ்சு ஒர்க் பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு அந்த பஸ் பயங்கரமாக இருக்க போகுதுன்றதுல டவுட்டே இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக சிலம்பரசன் அடுத்து ஜூடோ ஆண்டனி ஜோசப் அவருடைய டைரக்ஷனில் மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் ஒரு படத்தில் நடிக்க போகிறார் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட்டும் கூடிய விரைவில் வரப்போகுது அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் இந்த படத்தில் சிலம்பரசன் கிட்டத்தட்ட 25 வயசு சின்ன பையன் ஒரு கேரக்டர் பண்ணுறாரு அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக சிறுத்தை சிவா சன் பிக்சர்ஸோடைய ப்ரொடக்ஷனில் ஒரு படம் பண்ண போகிறாரு. அதில் அஜித் தான் ஹீரோ நடிக்க போகிறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அந்த படத்தோடைய டைட்டில் லாக் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அந்த படத்தோடைய டைட்டில் இப்போ வரைக்கும் கடவுள் அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் கூலி. இந்த படத்தோடைய ஷூட்டிங் பயங்கர விறுவிறுப்பாக விசாகப்பட்டினத்தில் போயிட்டு இருந்தது. இப்போ ஒரு பிரேக்கில் இருக்குது. அந்த விசாகப்பட்டினத்தில் ஸ்ருதிஹாசனுடைய மொத்த போர்ஷன்ஸும் முடிச்சிட்டாங்க அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் நாகார்ஜுனா அண்ட் ஸ்ருதிஹாசன் இவங்களோட காம்பினேஷன் சீக்வன்ஸ்லாவும் அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அடுத்த ஷெட்யூலாக ஷூட்டிங் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னையில் அக்டோபர் 15 இல்லைனா 17 நடக்க போகுது அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சூர்யா 44. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு கேங்ஸ்டர் படமாக ரெடி ஆயிருக்கு. ரீசெண்ட் டைம்ஸில் அந்த படத்துடைய மொத்த குழுவுமே ஒரு ஃபோட்டோ எடுத்து இந்த படத்துடைய மொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏன்னா ஒரு படத்தோடைய ஷூட்டிங்கை கிட்டத்தட்ட 5 மாதத்தில் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் முடிச்சிருக்காரு. அண்ட் சூர்யா அவர்களும் ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸில் நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ண ஒரு படம் இதுதான். அண்ட் கார்த்திக் சுப்புராஜ் மாதிரியான ஒரு பிரதர் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்து மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்காருன்றதுல சந்தேகமே இல்லை. கண்டிப்பாக இந்த படமும் அப்படி ஒரு பட்ட படமாக தான் இருக்க போகுது. அண்ட் ஆஃப்டர் கங்குவா ரிலீஸ் அடுத்தடுத்து இந்த படங்களுடைய அப்டேட் வரப்போகுது அப்படின்றதுலையும் டவுட்டே இல்லை. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சூர்யா 45. இந்த படத்தோடைய டேரக்டர் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஆர்ஜே பாலாஜி தான் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இந்த படத்துடைய மியூசிக் டேரக்டரை லாக் பண்ணிட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான். அண்ட் இந்த படத்துடைய ப்ரொடக்ஷனு DWP அப்படின்ற கம்பெனி தான் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அண்ட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தளபதி 69 இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு ஷெட்யூல் ஆஃப் ஷூட் வந்து சாங் தான் நடக்க போகுது. பனையூரில் ஒரு பயங்கரமான செட்டு போட்டிருக்காங்க. அந்த செட்டில் கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அண்டு இந்த சாங்கை கோரியோகிராஃப் பண்ண போகிறவர் யார் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து மட்டை அப்படின்ற சாங்கை கோரியோகிராஃப் பண்ணியிருந்தார்ல, அவர் தான் இந்த ஒரு சாங்கும் கோரியோகிராஃப் பண்ணுறாராம் தளபதி விஜய்க்காக. அண்ட் இந்த சாங் எப்படி இருக்க போகுதுன்னா, கிட்டத்தட்ட நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து தளபதி விஜய் மாஸ்டர் படத்தில் வாத்தி கம்மிங் அப்படின்ற சாங் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்போம்ல, அப்படிப்பட்ட ஒரு பாட்டாக தான் இந்த ஒரு பாட்டு பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருக்க போகுது அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் இளையராஜாவுடைய பயோபிக். இதில் வந்து தனுஷ் அவர்கள் நடிக்க போகிறாரு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்லாம் கூட வந்திருந்தது. அந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளே ரைட்டராக கமல்ஹாசன் அவர்கள் இருக்க போகிறான்றதையும் அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, கமல்ஹாசன் அதுலேருந்து வெளியேறிட்டார். இப்போ அந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளேவை ராமகிருஷ்ணன் அப்படின்றவர் தான் பண்ண போகிறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு.